வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்த பூமியில எப்பேற்பட்ட உயிரினம் வாழ்ந்துகிட்டு இருக்கா அப்படின்னு பல பேரும் இந்த கான்டென்ட் முடிவில் ஆச்சரியத்தோட உச்சிக்கே போவீங்க. அது மட்டும் இல்லை, நிறைய பேர் கான்ஸ்பிரசி தியரியை அடுக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு வீடியோவை பார்த்து இது அதுவா இருக்குமோ இதுவா இருக்குமோன்னு சொல்லிட்டு இதை ஃபேக்ட் செக்கும் பண்ண போகிற நிகழ்ச்சியில போகலாம். இந்த சோசியல் மீடியாவில் அடிக்கடி வினோதமான ஒரு சில புகைப்படங்களோ இல்லைன்னா வீடியோக்களோ பயங்கரமாக ட்ரெண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கும். அது என்னன்னே தெரியாமல் பல பேரும் ஷேர் பண்ணி என்னப்பா இது இதுவா அதுவான்னு சொல்லிட்டு என்னென்ன மனசில் அவங்களுக்கு தோணுது எல்லாத்தையுமே அந்த வீடியோக்கு கேப்ஷனாக வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த வீடியோவை இறக்கிட்டு அவங்க அப்படியே அதை ஷேர் பண்ணுறப்ப இவங்க ஒரு கேப்ஷனை கொடுப்பாங்க. இப்படி ஒரு வீடியோ சார்ந்த ஒரு பதிவுன்றது ஒவ்வொருத்தர் கையில் போயிட்டு போயிட்டு வர்றப்ப ஒவ்வொரு மாதிரி பெர்ஸ்பெக்டிவ் நம்மளுக்கு கொடுக்கும். அந்த வகையில் தான் இந்த ஒரு வீடியோ பயங்கரமான யோசனைகளை நெட்டிசன் சார்ந்து கொடுத்துருக்கு. எல்லாருமே யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க இப்போ என்னதான் இது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றும் இல்லைங்க, இந்த ஓநாய் மாதிரியே இருக்காது, நரி மாதிரியே இருக்காது, நாய் மாதிரியே இருக்காது, கழுத புலி மாதிரியே இருக்காது. ஆனால் நாம் தூரத்துல இருந்து பார்க்குறப்ப இது எல்லாமே சேர்ந்த கலவை மாதிரி தெரியும். தனித்தனியாக உங்களால் இதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் அப்படி நீங்கள் கூர்ந்து கவனிக்க ஆரம்பிச்சுட்டு தூரத்துல இருந்து எல்லாம் சேர்ந்த பிணைப்பாக ஒன்று ஏதோ கிராஸ் பண்ணி போகிற மாதிரி ஒரு பிம்பத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். அப்பேற்பட்ட இந்த வீடியோவை ரெக்ஸ் சாட்லர் அப்படின்ற இந்த ட்விட்டர் வாசி வெளியிட்டிருந்தார். இவர் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இந்த வைல்ட் லைஃப் சார்ந்த நிறைய வீடியோஸை வெளியிட்டிருக்காரு. அவ்வளோ அழகாக இருக்கும். ஆனால் அதுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு பெரிய ரெஸ்பான்ஸ்ன்றது இந்த வீடியோவுக்கு உலகம் முழுக்கவே கிடைச்சிது. எல்லாரும் அந்த வீடியோவை எடுத்து போட்டு என்னவா இருக்கும் என்னவா இருக்குன்னு எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக இவர் அந்த வீடியோக்கு மேலே என்ன நம்ம டைட்டில் கொடுத்திருந்தாரு, does anyone know what the heck this is அப்படின்னு கேட்டிருக்காரு. அவருக்கே தெரியாதுன்ற மாதிரி கொடுத்துருக்காருங்க. அவர் ஆக்சுவலாக இது இதுதான் சொல்லிட்டு அந்த டைட்டில்லையே தெளிவாக சொல்லியிருந்தாருன்னா உலகம் ஃபுல்லாக இவ்வளோ வைரலாக இருக்காது. அவரே என்னன்னு கேட்க போய் தான் ஒருவேளை தெரிஞ்சுட்டு கூட அவர் சும்மா வீடியோ நல்லா ட்ரெண்ட் பண்ணுறதுக்கு அப்படி பண்ணாரான்னு தெரியல. செம ஸ்ட்ராட்டஜி இது. இப்போ உலகம் முழுக்க இதை பற்றி பல பேருமே பேச ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. இந்த வீடியோவை ஷாக்காக பார்க்குற அந்த நெட்டிசன்ஸ்லாம் என்ன யோசிக்கிறாங்கன்னா, ஏதோ ஒன்று அங்கேருந்து வருது, சாலையை கடக்குது, அது பாட்டு அவ்வளோ கேஷுவலாக நடந்து போயிட்டு இருக்கு, மனித நடமாட்டம் அங்கே பெருசாக இல்லை, கேமரா மட்டும் யாரோ ஒருத்தர் பின்னாடி இருந்து எடுத்துட்டு இருக்காங்க, ஓகே ரைட்டு. ஆனால் இது என்னன்னே புரிஞ்சிக்க முடியலையே. இதோட கால்களை பார்த்தா மான்கள் மாதிரி இருக்கு, அதோட தோலை பார்த்தா நரி மாதிரி இருக்கு, அதோட முகத்தை பார்த்தா ஓநாய் மாதிரி இருக்கு. ஒரு குறிப்பிட்ட உயிரினம் இதுதான் சொல்லிட்டு முடிவுக்கு வர முடியலையே, புரியலையேன்னு பல பேருமே குழம்புறாங்க. குழப்பம் அதிகமாக இருக்க அதே நேரம் அந்த வீடியோக்கு வியூஸும் பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு. இது சோஷியல் மீடியாவுக்கு ஒரு எழுதப்படாத விதி தானே. எந்த ஒரு கண்டென்ட் சார்ந்து பயங்கரமான கான்ட்ரவர்சியும் குழப்பமும் ஏற்படுதோ அது பிச்சுக்கம் பாருங்க வியூஸ், அதான் இங்கே நடந்துகிட்டு இருக்கு. இதை சார்ந்து பல பேருமே கூற்றுகளை முன் வச்சிருக்காங்க. அதில் பிரத்யேகமான கூற்றுகள் பார்த்தீங்கன்னா, இதை ஒரு கலப்பின உயிரினம்னு முதல்ல ஒரு கேங் சொல்ல ஆரம்பிச்சது. அதாவது ஹைபிரிட்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி விஷயத்தை உள்ளே கொண்டு வந்தாங்க. மனுஷங்க குளோனை விடுங்க, விலங்குகள் சார்ந்த குளோன் ஒன்று பெருசாக நடந்திருக்கு, அதில் தான் இது இருக்குது, இது முழுக்க முழுக்க இல்லீகல்னு பல பேருமே சொல்ல ஆரம்பிச்சாங்க. இந்த வீடியோ யார் முதல்ல ரிலீஸ் பண்ணா அவரை பிடிங்க, அவரை பிடிச்சி ட்ரேஸ் பண்ணுங்க, அப்போதான் இது எங்கேருந்து எடுத்தாங்க, பக்கத்துல இருந்து ஆய்வகங்கள் இருக்கு, அது இதுன்னு சயின்ஸ் ஃபிக்ஷன் படத்தெல்லாம் தாண்டி பயங்கரமாக யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒன்று. ரெண்டாவது கூற்று பார்த்தீங்கன்னா, இதை கழுத புலின்னு பெரும்பாலானவங்க நம்பவே ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் சாலை பகுதிகளுக்குள்ள கழுதை புலிகளுக்கு என்ன வேலை? வனம் சார்ந்த ஒரு பகுதியாக இருந்தால் மட்டும் தான் வெளியே எஸ்கேப் ஆகி வந்திருக்கணும். ஆனால் இந்த இடத்த பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா வனம்ன்ற விஷயம் பெருசாக நம்ம கண்ணுக்கு தென்படாது. அடர்த்தியான வன குவியலை சொல்கிற அப்படி எதுவுமே இல்லை. ஸோ ரெண்டாவது விஷயமும் ஜஸ்ட் ஒரு கூற்றாக தான் நம்ம கடந்து போக முடியும். மூணாவது குள்ளநரின்னு சொல்கிறாங்க, ஓநாயின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த கூற்றுக்கெல்லாம் விட்டுருங்க. இதையும் தாண்டி ரேராக இருக்க ஒரு சில கேங்கர்ஸ் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க என்ன கூற்றம் முன் வைக்கிறாங்கன்னா, ஏன்பா அந்த உயிரினம் உண்மையாக இருந்திருக்கலாம், அது சாதாரணமான ஒரு ஓநாயாவோ இல்லைன்னா ஒரு நரியாவோ இருந்திருக்கலாம், அது கிராஸ் பண்ணி போயிருந்திருக்கலாம். அந்த டைமில் இந்த கேமராவில் எடுத்திருக்காங்களே அது லோ ரெசல்யூஷன் கேமராவாக இருந்திருக்கலாம். ஸோ இதோட விளைவாக தான் அந்த குறிப்பிட்ட உயிரினம் அப்படி நடந்து போகிறப்ப அதோட கழுத்து மேற்பகுதி இருக்குல்ல, அங்கே இருக்க ரோமங்கள் மறைஞ்சு மறைஞ்சு வரா மாதிரி இருக்கு. ஸோ லோரஸ் கேமராவில் எடுக்கிறப்ப இது போல ஒரு சில வித்தியாசங்கள் தெரியும். இந்த ரோமம் மாதிரியே தான் மற்ற எல்லா உடல் அவயங்களும் நமக்கு தெரியுதுன்ற மாதிரி புதுசாக ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. சரி, இவங்கெல்லாம் விட்டுருங்க கூற்றுக்களை. ஆஸ் யூஷுவல் கான்ஸ்பிரசி கூற்று ஒன்று இருக்குமே, அவங்க என்ன சொல்றாங்க, இது நம்ம பூமியை சேர்ந்த உயிரினம் கிடையாது, இது ஒரு வேற்று கிரகவாசி, வேற்று கிரக உயிரினம், இங்க மேய விட்டுருக்காங்க அது இதுன்னு அவங்க ஒரு பக்கம் உருட்டுகளை மேய விட்டாங்க. என்னப்பா அந்த ஒரு வீடியோ இவ்வளவு தூரம் யோசிக்க வச்சிருக்கா, எங்க அந்த வீடியோ காட்டுப்பா நாங்களும் பாக்குறேன் அப்படின்ற ஆசையில சில பேர் இருப்பீங்க. காட்டுறேன், அந்த வீடியோ பாருங்க, பார்த்துட்டு நீங்களே ஒரு முடிவுக்கு வாங்க. இந்த கூற்றுகள் எதனா ஒன்னாச்சு உண்மையா இருக்கலாமா இல்லைனா நான் அடுத்து ஒரு சில விஷயம் நான் ரிவீல் பண்ண போறேன் இந்த வீடியோலயே என்ன உண்மைன்னு சொல்லிட்டு அதை உங்களால் கண்டுபிடிக்க முடியுதான்றதை இந்த தொகுப்பை பார்த்த உடனே அப்படியே பாஸ் பண்ணிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல இதுதான் அதுன்னு போட முடியுதான் பாருங்க. ஒரு சின்ன ஓப்பன் சேலஞ்சு தான், ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறமா ட்ரை பண்ணுங்க. ஏன்னா எப்படி இருந்தாலும் அந்த கண்டென்ட் ரிவீல் பண்ணதா போறேன். ஸோ ஸ்பீடாக பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தவங்க உடனே ஸ்டாப் பண்ணிட்டு மேண்ட் wolf அப்படின்னு மட்டும் கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க போட்டிருந்தீங்க அப்படின்னா கரெக்டுங்க. ஆக்சுவலாக இது ஒரு உயிரினம், இது இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாலும் இப்படி ஒரு உயிரினமே கிடையாதுன்னு இருக்கு. அந்த உயிரினத்தை பற்றின புரிதல் தெளிவு இங்கே பெரும்பாலும் இல்லாமல் இருக்கு. ஸோ அந்த தெளிவை மக்களுக்கு கொடுக்கறதுக்காக தான் அந்த வீடியோ சார்ந்து இவ்வளோ தூரம் பேசியிருந்தேன். இந்த குறிப்பிட்ட உயிரினம் சார்ந்தும் பல விஷயங்களை சொல்ல போகிறேன். மேண்ட் wolfனு தான் அதுக்கு பேரே வச்சிருக்காங்க. தமிழில் பார்த்தீங்கன்னா மனித ஓநாயின்னு அர்த்தம். இதோட சயின்டிஃபிக் நேம் பார்த்தீங்கன்னா கிரைசோசியான் பிராக்கேரைஸ். என்ன பத மேண்ட் wolfனு சொல்ற, அப்போ ஓநாய் இனமா இது, இது ஓநாயா அப்படின்ற கேள்வி உங்களுக்கு வரும். உண்மை என்னன்னா இது பேருக்கு மட்டும்தான் மேண்டு wolf, மனித ஓநாய். ஆனால் ஓநாய்க்கு இதுக்கும் துளியும் சம்மந்தமே கிடையாது. எப்படி இருக்கு பாருங்க. ஆக்சுவலாக அந்த பிளரான வீடியோவில் பார்த்துருந்தீங்க பார்த்தீங்களா, இதோட உண்மையான தோற்றம் இதுதாங்க. ஓநாய், நரி, நாய்னு இது எதுலேயுமே சேராதது. ஆனால் பார்க்கறதுக்கு அது எல்லாத்த மாதிரியுமே தெரியும். அதான் அதில் இருக்க ஸ்பெஷாலிட்டி. உங்களுக்கு சார்ந்த புரிதல் என்ன ஏற்படுத்தணும் அப்படின்னா, இந்த நாய்கள் இனம் இருக்குல்ல, இதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஒரு டாக் பிரீடு மாதிரி மைண்டில் வச்சுக்கோங்களேன். கேனைன் ஃபேமிலி அப்படி இல்லைன்னா கேனிடே ஃபேமிலி அப்படின்னு வாங்க இப்பேற்பட்ட இனங்களை. இப்போ பொதுவான விஷயத்தை பற்றி சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் தொடர்ந்து பேசலாம். இந்த நாய் இனம் இருக்குல்ல, இந்த நரி, ஓநாய் இதெல்லாமே அந்த இடத்துல வந்துடும். இதுக்கு பேர் கேனைன் ஃபேமிலி அப்படி இல்லைன்னா கேனிடே ஃபேமிலி அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் தான் அந்த நரிகள், ஓநாய்கள் அண்ட் நாய் இனம் சார்ந்த மற்ற உயிரினங்கள் எல்லாமே இதுக்குள்ளே அடங்கிடும். ஆனால் இதில் எதுலேயுமே சேராத ஒன்று தான் இந்த மேண்டு wolf. மத்தத்தோட இந்த அமைப்பு இருக்குல்ல, உடல் அமைப்பு, அது சார்ந்த ஒரு 20% நரியிலிருந்து, ஒரு 20% ஓனாயிலிருந்து, 20% நாயிலிருந்து அப்படி எடுத்து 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 சேர்க்கப்படுற உயிரினம் மாதிரி தான் மேண்ட் wolf இருக்குமே தவிர மற்ற அந்த நாய்கள் இனம் சார்ந்த உயிரினங்கள் இருக்கு பாருங்க, அதோட முழுமையா ஒத்து போகவே போகாது. இதோட தோற்றத்தோட அளவுகளை பத்தி நான் சொல்றேன், அதை நீங்க அப்படியே கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்க. ஓ, இவ்வளவு சென்டிமீட்டர்ல இருந்தா இந்த அளவுக்கு, ஓகே இந்த அளவுக்கு இமேஜின் பண்ணி பாருங்க. அப்போ உங்களுக்கு ஒரு உருவம் கிடைக்கும். நீங்களே கன்க்ளூஷனுக்கு வந்துருவீங்க, ஏன்பா இது என்னப்பா எல்லா நாய்கள் இடத்தையும் சேர்த்து வச்ச மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மேண்ட் wolfஓட ஹெட் அண்ட் பாடி இதோட லென்த்து பார்த்தீங்கன்னா 95 சென்டிமீட்டர்ல இருந்து 1320 சென்டிமீட்டர் வரைக்கும். இதோட டெய்ல் லென்த்து, அந்த வால் இருக்குல்லங்க, இதோட நீளம் பார்த்தீங்கன்னா 28 சென்டிமீட்டர்ல இருந்து 49 சென்டிமீட்டர் வரைக்கும். அண்ட் இதோட ஷோல்டர் ஹைட் இருக்குல்லங்க, இதை மட்டுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா 74 சென்டிமீட்டர்லேருந்து 90 சென்டிமீட்டர் வரைக்கும். கொஞ்சம் கேப்புன்றது அதிகமாகவே இருக்கும். இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா 20 கிலோகிராம்ல இருந்து அதிகபட்சம் 26 கிலோகிராம் வரைக்கும். இதோட லைஃப் ஸ்பேன், அதாவது இதோட ஆயுட்காலம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்ராக்ஸாக ஒரு 15 ஆண்டுகள் வரைக்கும். இந்த மேண்டு wolfக்கு இருக்க தனித்துவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீளமான கால்கள். அவ்வளோ நீளமாக இருக்குங்க இதோட காலை பொறுத்த வரைக்கும். ஏதோ இந்த ஒட்டகச்சிவிங்கி, கொக்கு, இதோட கால்களை அதுங்களோட உடலோட கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசம் உங்களுக்கு பிறகும் பார்த்தீங்கன்னா லிட்டரலாக அதே தான் இங்கேயும். ஆக்சுவலாக இவ்வளோ பெரிய கால்கள் இருக்கிறதுனால இது பெரிய பெனிஃபிட் இருக்கு. மணிக்கு 40 மைல் வேகத்தில் ஓடக்கூடிய திறன் இந்த உயிரினத்துக்கு இருக்கு. ஏன்னா கால்கள் எந்த அளவுக்கு நீளமா இருக்கும் அதுக்கேற்ற மாதிரி முன்னாடி எடுத்து வைக்கிற ஸ்டெப்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதோட இடைவெளின்றதும் ஒரு காலுக்கு முன்னாடி இன்னொரு கால் ரொம்ப பெருசா இருக்கும். ஸோ எந்த அளவுக்கு லாங் ஸ்டெப் எடுத்து வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளால ஈஸியாக ஒரு குறிப்பிட்ட இடத்த கிராஸ் பண்ண முடியும். இதே ஸ்பீடாக பண்ணால் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஸோ அதனால தான் 40 mph இதோட ஸ்பீடு இருக்குங்க. இந்த சிங்கத்துக்கும் மேண்ட் wolfக்கும் ஒரு பெரிய ஒற்றுமை இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிங்கங்களை எடுத்துக்கிட்டா ஆண் சிங்கம் குட்டிகளை பார்த்துக்கும், பெண் சிங்கம் வேட்டையாடிட்டு வரும். அதே மாதிரி தான் இங்கேயும் தலைவன் ஆண் மேண்ட் wolfஐ பார்த்தீங்கன்னா குட்டிகளை பார்க்கறது, அந்த குட்டிகளை பாதுகாக்கிறது, உணவளிக்கிறது, இந்த எல்லா வேலையும் பண்ணணும். இந்த மேண்ட் wolfல பெண் இனம் இருக்குல்லங்க, அது மட்டும்தான் போய் வேட்டையாடிட்டு வரும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா சிங்கத்தோட கனெக்ட் நம்மளுக்கு கிடைக்கும். ஆனால் சிங்கம் செய்யாத ஒரு வேலையை இந்த மேண்ட் wolf பண்ணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது சிங்கம் மட்டும் இல்லை, பெரும்பாலும் நிறைய உயிரினங்கள் செய்யாத வேலை அது. அதாவது வாமிட் இருக்குல்ல, வாந்தி, இதை உண்ணும் இந்த மேண்ட் wolf. பொதுவாக அந்த நரி, ஓநாய், அதுக்கப்புறமா அந்த காட்டு நாய், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கும்பல் கும்பலாக இருக்க தான் ஆசைப்படும். அதுவும் காட்டு நாய்களோட வேட்டை முறையை பார்த்துருந்தா உங்களுக்கே புரிஞ்சிருக்கணும் என்ன சொல்ல வரேன்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக பிளானை எக்ஸிக்யூட் பண்ணி அடிக்குங்க. ஆனால் இதுக்கு அந்த டீமில் நிறைய அதே இனத்தை சேர்ந்த உயிரினங்கள் இருக்கணும். ஆனால் இந்த ஒரு பழக்கம் மேண்ட் wolf கிட்ட பார்க்கவே முடியாது. தலைவன் தன்னந்தனியாக தான் எந்த ஒரு வேட்டைக்கோ போகணும்னு ஆசைப்படுவாப்புல. வாழ்றதுக்கும் அதிகபட்சம் தன்னந்தனியான இடத்த மட்டும் தான் செலக்ட் பண்ணும். இந்த இனப்பெருக்க காலம் இருக்குது பார்த்தீங்களா, இன்னொரு இனம் கூட சேர்றது, அந்த டைமில் மட்டும்தான் ரெண்டு மேண்ட் wolf ஐ பார்க்க முடியும். மற்றபடி மேண்ட் wolfன்றதை தனியாக மட்டும்தான் பார்க்க முடியும். அதுக்கு பிடிச்சதும் அந்த தனிமை தான். இந்த அசைவம் சாப்பிட்ற உயிரினங்கள் பெருசாக சைவம் பக்கம் இன்ட்ரெஸ்ட் போகாது. சைவத்தையே சாப்பிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்க உயிரினங்களுக்கு பெருசாக அசைவம் பக்கம் நாட்டம் போகாதுன்னு சொல்லுவாங்களே. ஆனால் தலைவன் ரெண்டுமே வெளுத்து வாங்குவாப்புல. நம்ம மேண்ட் wolfோட டைவர்ஸ் டயட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது மாறுபட்ட உணவு முறை பற்றி சொல்லணும்னா 50% மாமிச பிரியர், 50% சைவ பிரியர். அதில் சைவத்தில் குறிப்பாக பழங்கள் இருக்கே விரும்பி சாப்பிடுவாப்புல. அதில் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா இந்த wolf ஆப்பிள்ஸ்னு சொல்லுவாங்க. பார்க்கறதுக்கு ஃபுல்லாக தக்காளி ஷேப்லேயே இருக்கும். அந்த wolf ஆப்பிள்ஸ் எங்கே இருக்கும், அதை சுற்றி தலைவர் இருப்பான்னு அர்த்தம். இப்போ நம்ம தெருக்கல்ல நாய்கள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தெருவுலேயே ஒரு 4-5 வருஷம் 2-3 நாய் இருக்குன்னு வச்சுக்கோங்க. திடீர்னு புதுசாக ஒரு நாய் அந்த தெருக்குள்ளே என்ட்ரி ஆகுதுன்னா பழைய டாக்ஸ்லாம் என்ன பண்ணும், குறைச்சி சண்டை போட்டாவது அந்த குறிப்பிட்ட புது வரவு நாயை அடித்து அந்த இடத்த விட்டு பற்றி விட்டுரும். ஏன்னா அது அதோட எல்லை, இந்த ஸ்ட்ரீட்டுக்குள்ளே நீ வராத, உன் ஸ்ட்ரீட்டுக்குள்ளே நான் வரமாட்டேன், அவ்வளோதான். இது ஆக்சுவலாக நாய்களுக்கு மட்டும் இல்லைங்க, எல்லா விலங்குகளுக்கும் பொதுவான ஒரு விஷயம்தான். இதே மாதிரி மேண்ட் wolfுக்கு ஒரு பழக்கம் ஒன்று இருக்குது. அது இந்த எல்லை தாண்டி உள்ள ஒரு உயிரினம் வந்துருச்சுன்னா ஒன்று மேண்ட் wolfுக்கு அது இரையாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா இதுக்கு இணையான மேண்ட் wolf உள்ள வருதுன்னா அங்கே பெரிய சண்டை நடக்க போகுதுன்னு அர்த்தம். அதாவது இந்த சத்தம் மூலமா எச்சரிக்கை தெரிவிக்கும் பார்த்தீங்களா ஒரு சில உயிரினங்கள் கிட்ட நெருங்காது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாணி தான். ஆனால் ஸ்மெல் இருக்குல்லங்க, இதை பேஸ் பண்ணி தன்னோட எல்லை இதுதான் மேண்ட் wolf ஃபுல்லாக வரையெடுத்து வச்சுக்கும். அதாவது இந்த மேண்ட் wolfஐ பொறுத்த வரைக்கும் யூரினை தன்னோட எல்லை பகுதி இதுதான் சொல்லிட்டு நிலைநிறுத்துவதற்கான ஒரு கருவியாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஃபுல்லாக மேண்ட் wolfோட கட்டுப்பாட்டில் இருக்கிற அந்த குறிப்பிட்ட நிலப்பரப்புகள் இருக்குல்ல, அதை சுத்திலையுமே இந்த ஸ்மெல்லி யூரினை தெளிச்சுட்டு வந்துடுவாப்புல பயப்புள்ள. இதுக்கப்புறம் அந்த பகுதியோட மையத்துக்கு வந்து நின்றோம். இந்த பகுதிக்குள்ள, அதாவது இந்த எல்லைக்குள்ள வேற எதனா உயிரினம் வருதுன்னா இதோட அந்த துர்நாற்ற சமிங்கை இருக்குல்ல, அந்த யூரின் ஸ்மெல்லு, இதை வச்சே வெளியே போயிடணும். அதையும் தாண்டி உள்ள எதனா உயிரினங்கள் வருதுன்னா மோசமான சண்டை அங்கே நடக்குமா. ரொம்பவும் வித்தியாசமான கெமிக்கல் ஒன்று அதோட யூரின்ல காணப்படுமாங்க. ஸோ அதனால தான் மற்ற விலங்குகளோட எல்லை வரையறை சார்ந்த இந்த ஸ்மெல்லியை பேஸ் பண்ணி மற்ற விலங்குகள் கண்டுபிடிக்கிறத காட்டிலும் இந்த மேண்ட் wolfோட ஸ்மெல்லி யூரின் இருக்குல்ல, இதை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிருமா. அந்த அளவுக்கு ஒரு யூனிக்னஸை இதோட யூரின் சார்ந்த ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. சிங்கம் குரைக்கிறதையும் நாய் கர்ஜிக்கிறதையும் உங்களால் இமேஜின் பண்ணி பார்க்க முடியுதா? அப்படி ஒரு உயிரினம் பண்ணோம்னா அதான் மேண்ட் wolf. ஆக்சுவலாக இது எழுப்புற சத்தம் இருக்குல்லங்க, இதை ரோர் பாக் அப்படின்னு சொல்லுவாங்க. ரோர்னா கர்ஜனை சிங்கம், இன்னொரு பக்கம் பார்க்குனா குரைக்கிறது நாய்கள்.
இது ரெண்டுத்தையும் சேர்ந்த முதல்ல ஒரு சவுண்ட் இருக்குமாங்க, அதீத சத்தத்தை எழுப்புமா. அது மட்டும் இல்லை, ஆப்போசிட்ல இருக்க எந்த உயிரினமாக இருந்தாலும் பயத்தை அந்த அளவுக்கு ஏற்படுத்திடுமா. நீங்க சண்டை போட்டு காலி பண்றது வேற, ஆனா கத்தியே ஒருத்தவங்களை பயமுறுத்துறது வேற. சண்டை இல்லாம சமாதானமா முடிஞ்சிருமே, அவங்க பாட்டு போயிட்டே இருப்பாங்களே. அப்பேற்பட்ட ஒரு ஒலி சார்ந்த திறனும் இந்த உயிரினத்துக்கு இருக்கு. என்னப்பா இப்பேற்பட்ட உயிரினம் சார்ந்து நாங்கள் இப்பதான் முத முறை கேள்விப்படுறோம், ஏன் நம்ம நாட்டில் இது இல்லையா அப்படின்னு சில பேர் கேட்கலாம். அது நீங்க எந்த நாட்டில் இருக்கீங்கன்றதை பேஸ் பண்ணியிருக்கு. இப்போ நான் இந்தியாவில் இருக்கேன் அப்படின்னா இங்கே இந்த உயிரினத்தை பெருசாக பார்க்க முடியல. ஆனால் northern Argentina, south and central Brazil, Paraguay, Bolivia and southern Peru இந்த பகுதிகளில் அதிகப்படியாக காணப்படுறதா இந்த மேண்ட் wolf. இவ்வளோ அழகான ஒரு கிரீச்சர் எங்கள் நாட்டில் இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சில பேருக்கு அதிருப்தி இருக்கும். எனக்கு இருக்க தான் செய்யுது. ஆனால் அதில் கசப்பான உண்மை என்ன தெரியுமா? இந்த இனம் இப்போ அழிவோட விளிம்புல இருந்துகிட்டு இருக்கு. இன்னும் சில ஆண்டுகள் கழிந்த பிற்பாடு உலகத்தில் இது மாதிரி கிரீச்சர் 1-2 இருக்கிறதே பெரிய விஷயமா மாறிடுங்க. அவ்வளோ தூரம் அழிவோட விளிம்புல இருந்துகிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் எடுக்கப்பட்டிருக்க கணக்கெடுப்பின்படி பார்த்தீங்கன்னா இந்த உலகம் முழுக்கவே 25,000க்கும் குறைவான மேண்டு wolf மட்டும் தான் இருக்குன்றாங்க. எவ்வளோ பெரிய இந்த உலகத்தில் அந்த உயிரினத்தோட எண்ணிக்கை இவ்வளோ கம்மியாக இருக்குது. இதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? நகரமயமாக்கல் அப்படின்ற பேரில் காடுகளை அழிச்சு ஃபுல்லாக வீடுகளை ஏற்றிக்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா மேலே, இது ஒன்று தான் காரணம். அந்த அளவுக்கு காடுகள் அழிக்கப்படுறப்ப அங்கே இந்த இனமும் சேர்ந்து அழிஞ்சுக்கிட்டு இருக்கு. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். அந்த ட்விட்டரில் வீடியோ வெளியாச்சுன்னு சொன்னதுமே பல பேர் பல தியரிஸ் அடுக்குனாங்கல்ல. இது மாதிரி யார் என்ன சொன்னாலும், வித்தியாசமான ஒரு விஷயம் சார்ந்து யார் என்ன சொன்னாலும் அதை அப்படியே அப்பட்டமாக நம்பிடாதீங்க. ஏன்னா ஒருத்தர் அந்த விஷயம் என்னன்னு தெரியாம 4 பேருக்கு ஷேர் பண்ணுவாங்க. அந்த 4 பேர் 8 பேருக்கு 8 16 போய்கிட்டே இருக்கும். இப்படிதான் உண்மை என்னன்னு தெரியாம ஒரு பொய்யான விஷயத்த, அந்த வதந்தியை தொடர்ந்து பரப்பிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ எதை பார்த்தாலும் அதை அப்படியே நம்பிடாதீங்க. இதை நான் ஜஸ்ட் அதை ஷேர் பண்ற வீடியோஸை சார்ந்து மட்டும் சொல்லலை, உங்க வாழ்க்கைக்கும் பொருந்தும். பகுத்தறிங்க, உண்மை என்னன்றதை கொஞ்சம் கூர்ந்து உள்ள போயிட்டு தெரிஞ்சுக்க ஆசைப்படுங்க, அதுக்கான முயற்சி எடுங்க. அந்த அளவுக்கு பொறுமை இல்லை அப்படின்னா அதை ஷேர் பண்ணாமல் போயிடுங்க. அந்த மாதிரி எந்த ஒரு கான்டென்ட் வந்தாலும் அதை ஷேர் பண்ணி பல பேருக்கும் ஏதோ ஏலியன் நடமாடுது அது இதுன்னு கிளப்பி விட்டுற வேண்டாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.